Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். பெரியாழ்வார் அருளிய திருப்பல்லாண்டின் ஆறாவது பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். இன்னைக்கு ஆறாவது பாசுரம் அனுபவிக்க போகிறோம், எந்தை தந்தை பாசுரம். அப்ப இந்த பாசுரத்தில் பெரியாழ்வார் கோஷ்டியில யார் சேருகிறார்கள் என்றால், மூணாவது பாசுரம் வாழாட்பட்டு நின்றீருள்ளீரேல் பாசுரத்திலே பகவானுக்கே ஆட்பட்டு வாழ் ஆட்பட்டு ஆனந்த ரூபமாக பெருமாளுக்கு கைங்கரியம் பண்ணுவதுதான் வாழ்வு என்று தொண்டு செய்ய விரும்புகிறார்கள் அல்லவா? அந்த பக்தர்களைத்தான் பல்லாண்டு பாட வாருங்கள் என்று அழைத்திருந்தார் பெரியாழ்வார். இப்ப அவர்கள் எந்தை தந்தை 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 தம் மூத்தப்பன் என்று தங்கள் பெருமையை சொல்லிக்கொண்டு நாங்கள்லாம் வழி வழியா பெருமாளுக்கு பல்லாண்டு பாடுகிறோம், இதோ உங்கள் கோஷ்டியில் சேருகிறோம்னு மூணாம் பாசுரத்தில் பெரியாழ்வாரால் அழைக்கப்பட்டவர்கள் ஆறாம் பாசுரத்தில் பெரியாழ்வார் கோஷ்டியில் வந்து சேருகிறார்கள். அதுதான் ஆறாவது பாசுரம். அதனால இந்த ஆறாம் பாசுரம் பெரியாழ்வார் பாடல, பெரியாழ்வார் கோஷ்டியில் வந்து சேரக்கூடிய பகவானையே அடைந்து தொண்டு செய்ய விரும்பும் அடியார்கள், பகவல் லாபார்த்திகள் பாடிக்கொண்டு பெரியாழ்வார் கோஷ்டியில் வந்து சேருகிறார்கள். அதுதான் ஆறாவது பாசுரம். பாசுரத்தை அனுபவிப்போம். தொலைக்காட்சி திரையிலே பாசுரம், உங்கள் மனத்திரையில் காட்சி. யானை மேல அம்பாரியில பெரியாழ்வார், கருட வாகனத்தில் பெருமாளும் தாயாரும் காட்சியளிக்கிறார்கள். மூணாம் பாசுரத்தில் அழைக்கப்பட்ட அடியார்கள் ஆறாம் பாசுரத்தில் பெரியாழ்வார் கோஷ்டியில் தங்கள் பெருமையை சொல்லிக்கொண்டு வந்து சேருகிறார்கள். என்ன பெருமைனா, எந்தை தந்தை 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 தம் மூத்தப்பன் ஏழ்படிகால் தொடங்கி வந்து வழி வழி ஆட்செய்கின்றோம் திருவோணத் திருவிழவில் அந்தியம் போதில் அரி உருவாகி அரியை அழித்தவனை பந்தனை தீர பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு என்று பாடுதுமே என்று தங்கள் பெருமையை சொல்லிக் கொண்டு வருகிறார்களாம். இங்கே நமக்கு ஒரு கேள்வி வரும், யாராவது தன் வாயால தங்கள் பெருமையை சொல்லிக்கலாமா? நாங்கள்லாம் 7 ஜென்மமாக பக்தர்கள், நாங்கள்லாம் நரசிம்ம பெருமாளுக்கு பல்லாண்டு பாடவே ஏற்பட்டவர்கள், தங்கள் வாயால் தங்கள் பெருமையை சொல்லிக் கொள்ளலாமானா? இதுக்கு பெரியவாச்சான் பிள்ளை வியாக்கியானத்தில் சுவைபட ஒரு விளக்கம் கொடுக்கிறார். அதாவது கிஷ்கிந்தா காண்டத்துல ஹனுமான் மகேந்திரகிரி மலை மீது ஏறி நிற்கிறார். ஜாம்பவான் ஹனுமானுடைய பெருமைகளை எல்லாம் அவருக்கு நினைவூட்டி விட்டார். அதனால கம்பீரமாக பெரிய உருவம் தரித்து அந்த மகேந்திரகிரி மலை மேல் நின்று இலங்கையை நோக்கி பறக்க போறார் ஹனுமான். ஆனா மற்ற வானரர்கள்லாம் கொஞ்சம் பயந்தார்களாம். ஹனுமனே, உன்னால இலங்கை வரைக்கும் போக முடியுமா? சீதையை போய் சந்தித்து விட்டு வர முடியுமான்னு. அது ராமகாரியம் நடக்க வேண்டுமே என்ற பதட்டத்தாலும் நம்ம நண்பன் ஹனுமானுக்கு ஆபத்து வரக்கூடாதே என்ற அக்கறையாலும் வானரர்கள்லாம் பதறிட்டு இருந்தா அப்போ பணிவே வடிவெடுத்த வினயமே வடிவெடுத்த ஹனுமான் தன்வாயால சொல்றார். கிஷ்கிந்தா காண்டம் 67வது சர்க்கம் 14வது ஸ்லோகம். பன்னகாசனம் ஆகாஷே பதந்தம் பக்ஷி சேவித்தே வைனதேயம் அகம் சக்தஹா பரிகந்தும் சகசிரசகா. என்ன வானரர்களே, எனக்கு சக்தி இருக்குமா இருக்காதான்னு சொல்லி சந்தேகமா படுறேள். நான் எவ்வளவு ஆற்றல் மிக்கவன் தெரியுமா? வானத்துல கருடன் பறக்கிறார்னா அந்த கருடனையே 1000 பிரதட்சணம் சுற்றி வரும் அளவுக்கு பறந்து கொண்டே இருக்கக்கூடிய கருடனை ஒரு நொடியில் 1000 முறை சுற்றி வரும் அளவுக்கு வேகமாக பறக்கும் ஆற்றல் எனக்கு உண்டு தெரியுமான்னார் ஹனுமான். அவருக்கு அது உண்டுதான், அவர் வாயாலேயே சொல்லிக்கலாமான்னா இல்ல, வானரர்கள் பதறுகிறார்கள், அவர்களை தேற்றணும்னா இதை சொன்னாதான் அவளுக்கு ஒரு தெம்பு வரும். ஆஹா, ஹனுமானுக்கு இவ்வளவு பக்தி இருக்கு, அந்த ஆற்றல் இருக்கு, ராமனுடைய அனுகிரகத்தால் அவன் நிச்சயம் போயிடுவான்னு அவர்கள் தேர வேண்டும்ங்கிறதுக்காக ஹனுமான் சொன்னார் இல்லையா? அது போல இவர்களும் பரம பக்தர்கள், தங்கள் வாயால தங்கள் பெருமையை சொல்லிக் கொள்ளக்கூடியவா கிடையாது. ஆனாலும் ஏன் சொல்லிட்டு வரான்னா, அங்க பெரியாழ்வார் பதறின்னு இருக்காராம். ஐயோ பெருமாள் இப்படி வந்துட்டாரே, இவருக்கு யாராவது கண்ணெச்சில் திருஷ்டி போட்டுட்டா என்ன பண்ணுவேன், பெருமாளுக்கு பல்லாண்டு பாட பக்தர்களே இல்லையேன்னு பெரியாழ்வார் ஏங்கின்னு இருக்கார். அந்த பெரியாழ்வாரை தேற்றுவதற்காக, சுவாமி நீங்க கவலைப்படாதீங்கோ, இதோ இத்தனை நரசிம்ம பக்தர்கள் நாங்கள் வருகிறோம், நாங்கள்லாம் பரம்பரை பரம்பரையா நரசிம்ம பெருமாளுக்கு பல்லாண்டு பாடக்கூடியவர்கள், நாங்க இருக்கும்போது நீங்க கவலைப்படலாமா? அப்ப இதை வந்து தற்பெருமைன்னு நம்ம நினைக்க கூடாது. ஹனுமான் வானரர்களை தேற்றுவதற்காக தன் வீரத்தை வெளிப்படுத்தியது போல பெரியாழ்வாரை நீங்கள் கவலைப்பட வேண்டாம், பெருமாளுக்கு பல்லாண்டு பாட இதோ இத்தனை நரசிம்ம பக்தர்கள் இருக்கிறோம் என்று சொல்லிக்கொண்டு இவர்கள் பெரியாழ்வார் கோஷ்டியில் வந்து சேருகிறார்கள். இப்ப பாசுரத்தின் விளக்கத்தை பார்த்துருவோமா? பகவல் லாபார்த்திகள், பகவானுக்கே தொண்டு செய்ய விரும்பும் அடியார்கள் தங்களுக்கு 7 பெருமைகள் இருக்குன்னு சொல்றா. 7 பெருமையும் சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, பெரியாழ்வார் பயந்துடக்கூடாது. இதோ பாருங்க, இவ்வளவு பெருமை மிக்க அடியார்கள் பெருமாளுக்கு பல்லாண்டு பாட வந்திருக்கோம், அவருக்கு ஒன்றும் குறை வராது. தங்களுடைய 7 பெருமைகளை இந்த பாசுரத்தில் சொல்கிறார்கள். முதல்ல அர்த்தம் பார்த்துட்டு 7 பெருமை என்னென்னு பார்த்துருவோம். பாசுரம்: எந்தை தந்தை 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 தம் மூத்தப்பன் ஏழ்படிகால் தொடங்கி வந்து வழி வழி ஆட்செய்கின்றோம். நாங்கள் 7 தலைமுறையாக பெருமாளுக்கு பல்லாண்டு பாடுகிறோம். அது என்ன 7 தலைமுறை அப்படின்னா, எந்தை, எந்தைனா என்னுடைய தந்தைன்னு அர்த்தம். அப்ப இதுல அவரும் இருக்கார், அவரோட அப்பாவும் இருக்கார், 2 பேர். எந்தை அப்படிங்கும் போது நான் தந்தை, என்னுடைய தந்தை. அப்ப எந்தையில 2 பேர். அப்புறம் தந்தை தந்தை தந்தை, தந்தைனா அப்பா, அவருடைய தகப்பனார், அவருடைய தகப்பனார், அவருடைய தகப்பனார், அதுல ஒரு 3 பேர். அப்ப எந்தைனா அடியேனும் அடியனுடைய தகப்பனாரும், தந்தை தந்தை தந்தைனா அவருடைய தகப்பனார், அவருடைய தகப்பனார், அவருடைய தகப்பனார், ஒரு 3 பேர்.
அப்புறம் தம் மூத்தப்பன், அவருடைய மூத்த அப்பன். அப்பன்னா அவரோட தகப்பனார்னு அர்த்தம். மூத்த அப்பன்னா அவருடைய பாட்டனார், தந்தைக்கும் தந்தையான தாத்தா பாட்டனார்னு அர்த்தம். அப்ப மூத்தப்பன்னு சொல்லும் போது அவரோட அப்பாவும் வந்துடுறார், மூத்த அப்பாவான தாத்தாவும் வந்துடுறார். அதுல 2 பேர் வந்துடுறார். அப்போ மொத்தம் 7 கவுண்ட் வரதான்னு பாத்துக்கோங்க. எந்தை என்று சொல்லும் போது இவரும் இவர் தகப்பனாரும் 2 பேர், தந்தை தந்தை தந்தைங்கும் போது 3 பேர், தம் மூத்தப்பன் என்று சொல்லும் போது அவரோட அப்பா தாத்தா 2 பேர். அப்ப எந்தையில 2 பேர், மூத்தப்பன்ல 2 பேர், 2 2 4, நடுவுல தந்தை தந்தைன்னு தந்தைன்னு 3, அப்ப 4 3 7. அப்ப எந்தை தந்தை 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 தம் மூத்தப்பன் என்று இப்படி 7 தலைமுறையா எந்தை தந்தை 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 தம் மூத்தப்பன் ஏழ்படிகால் தொடங்கி, ஏழ்படிகால்னா அந்த 7 தலைமுறையாக, ஏழ்படிகால் தொடங்கி 7 தலைமுறை தொடக்கமாக வந்து எப்பெல்லாம் பெருமாள்கிட்ட வந்து பல்லாண்டு பாடணுமோ அந்த காலங்களிலெல்லாம் வந்து வழி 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 வழினா பரம்பரை பரம்பரையாக ஆட்செய்கின்றோம். பெருமாளுக்கு கைங்கரியம் பண்ணுகிறோம், பல்லாண்டு பாடுகிறோம். நாங்கள்லாம் பகவல் லாபார்த்திகள். நாங்க ஜீவாத்மா அனுபவத்தையும் விரும்ப மாட்டோம், உலகியல் செல்வத்தையும் விரும்ப மாட்டோம். பகவானுக்கு பல்லாண்டு பாடுவதே லட்சியம் என்று வழி வழி ஆட்செய்கின்றோம். அதுவும் நாங்க எந்த பெருமாளுக்கு பல்லாண்டு பாடுவோம் தெரியுமா? நாங்கள்லாம் நரசிம்ம பக்தர்கள். திருவோண திருவிழவில் நரசிம்மர் எப்ப அவதரித்தார்னா திருவோணம் சிரவண நட்சத்திரம். இதுல ஒரு சின்ன பின்னணி இருக்கு, பின்னாடி சொல்றேன். திருவோண திருவிழவில் சிரவண நட்சத்திரத்திலே, இங்க திருவிழவுங்கிறது நட்சத்திரத்தை குறிக்கிறது. திருவோண திருவிழவில் சிரவண நட்சத்திரத்துல தோன்றினாரே நரசிம்மர். அதுவும் எந்த நேரம்? அந்தியம் போதில். அந்தி பொழுதுனா சந்தியா கால நேரம், அதாவது பகலும் இரவும் சந்திக்கக்கூடிய அந்தி பொழுதாகிய சந்தியா கால வேளை. அந்த அந்தியம் போதில் தூணை பிளந்து கொண்டு தோன்றி அரி உருவாகி, அரி அப்படின்னா சிங்கம்னு அர்த்தம், அரி உருவாகி சிங்கமாக அவதாரம் பண்ணி அரியை அழித்தவனை. அரி அப்படின்னா எதிரின்னு அர்த்தம். அதாவது அரி என்ற சொல் சிங்கத்தையும் குறிக்கும் எதிரியையும் குறிக்கும். அப்ப அரி உருவாகி இவர் சிங்கமாக தோன்றினார். அரியை அழித்தவனை, எதிரியாகிய இரணியனை அழித்தொழித்தார். அந்த நரசிம்மருக்கு பந்தனை தீர, பந்தனைனா ஃபெட்டிக், டயர்ட்னஸ்ன்னு அர்த்தம். ஒரு களைப்பு ஏற்படும் இல்லையா, அந்த நரசிம்மருக்கு களைப்பே வரக்கூடாது. நாம கஷ்டப்பட்டு உழைச்சா சோர்ந்து போயிடுறோம். அந்த மாதிரி நரசிம்மர் சோர்ந்து போகக்கூடாதுன்னு பந்தனை தீர, அவருக்கு அந்த களைப்பெல்லாம் தீரும்படியாக பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு என்று பாடுதுமே. பல்லாண்டு நரசிம்மர் நன்னா இருக்கணும், பல ஆயிரம் ஆண்டு நன்னா இருக்கணும்னு சொல்லி நரசிம்மருக்கு நாங்கள் பல்லாண்டு பாடுகிறோம். அப்ப பாசுரத்தின் கருத்து என்னன்னா, நான் அடியனுடைய தந்தை, அப்புறம் 3 தந்தை, அப்புறம் தம் மூத்தப்பன்னா அப்பா தாத்தா 2 பேர், இப்படி 7 தலைமுறையாக ஏழ்படிகால் தொடங்கி வந்து வழி வழி ஆட்செய்கின்றோம்.
பரம்பரை பரம்பரையா நாங்க கைங்கரியம் பண்றோம். அதுவும் யாருக்கு? சிரவண நட்சத்திரத்துல சந்தியாகால வேளையிலே சிங்கமாக தோன்றி எதிரி இரணியனை அழித்தாரே, அந்த நரசிம்மரின் வாட்டம் களைப்பு எல்லாம் தீர வேண்டும் என்று நாங்கள் பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டுன்னு பாடிக்கொண்டே இருக்கிறோம் என்றார்கள். இதுல இவா தங்களுக்கு 7 பெருமைகள் சொல்லிக்கிறாளாம். முதல் பெருமை என்னன்னா, நாங்கள் 7 தலைமுறையாக பல்லாண்டு பாடுகிறோம். எந்தைன்னு 2 பேர், தந்தை தந்தை தந்தைன்னு 3 பேர், தம் மூத்தப்பன்னு 2, 2 + 3 + 2, 7 தலைமுறையாக நாங்கள் பல்லாண்டு பாடுவதால், நாங்க பல்லாண்டு பாடுவதால் பெருமாளுக்கு எந்த குறையும் வராதுன்னு சொல்லி பெரியாழ்வாரை தேற்றுகிறார்களாம். ஏன்னா இதுல ஒரு விஷயம் பெரியவாச்சான் பிள்ளை வியாக்கியானத்தில் காட்டுகிறார். யாக்ஞீக சந்தானம்னு ஒருத்தர் யாகம் பண்ணுகிறார் என்றால் அவ 3 தலைமுறைக்கு முன்னாடி பெரியோர்கள் யாகம் பண்ணியிருக்கணுமா. தொடர்ந்து 3 தலைமுறை வேதமும் படிக்காம யாகமும் பண்ணாம இருந்துட்டா அதற்கடுத்து வரக்கூடியவர்கள் யாகம் பண்ண முடியாது. அதுக்கு ஒரு பிரமாண ஸ்லோகமே பெரியவாச்சான் பிள்ளை காட்டுகிறார். எஸ்ய வேதஷ்ச வேதீச்ச விச்சித்யேதே திரிபூருஷம் சவை துர்பிராமணோ ஜேயா சர்வ கர்ம பகிஷ்கிருதா. தொடர்ந்து 3 தலைமுறையா வேதமும் படிக்கல, யாகமும் பண்ணல, ஒரு அனுஷ்டானமும் இல்லைன்னா அதுக்கப்புறம் யாகம் பண்றதுக்கான தகுதி வராதான். அது போல நாங்க வந்து ஏதோ நடுவுல விட்டு போயிடுத்து பல்லாண்டு பாடாம விட்டுட்டோம், அந்த தோஷமே எங்களுக்கு கிடையாது சுவாமி. நாங்க 7 தலைமுறையாக எந்தை தந்தை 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 தம் மூத்தப்பன் என்று நாங்க பல்லாண்டு பாடிக்கொண்டே இருக்கிறோம். அப்போ இடைவிடாது நாங்கள் பல்லாண்டு பாடுவதாலே நீங்க அந்த நாள்ல பெருமாளுக்கு யாரும் பல்லாண்டு பாடலையோ, இந்த சம்பவத்துக்கு பல்லாண்டு பாடலையோ நீங்க கவலைப்பட வேண்டாம். நாங்கள் 7 தலைமுறையாக தொடர்ச்சியாக பல்லாண்டு பாடுகிறோம். இது முதல் பெருமை. 2, திருவோண திருவிழாவில் நரசிம்மருக்கு பல்லாண்டு பாடும்போது என்ன சொல்றோம்? திருவோணம் சிரவண நட்சத்திரத்துல அவதரித்தார்னு நரசிம்மருக்கு பல்லாண்டு பாடுறோம். லோகத்துக்கே தெரியும் நரசிம்மர் சுவாதி நட்சத்திரத்துல அவதரித்தார்னு. அப்புறம் திருவோணத்துல அவதரித்தார்னு ஏன் பாடுறேன்னா, அதுக்கு அவ சொல்றா, எங்களுக்கு நரசிம்மர் மேல ரொம்ப பொங்கும் பரிவு. இந்த நிறைய பேர் வைப்பு எடுப்பு அபிச்சாரம் இதெல்லாம் பண்ணுவா. சில பேருக்கு மந்திரம் வைக்கிறேன், மந்திரிக்கிறேன், வைப்பு எடுப்பு ஏதோ பண்றேன்னு. அவள்லாம் என்ன பண்ணுவாளாம், அவன் நட்சத்திரத்தை சொல்லி இந்த நட்சத்திரத்தில் பிறந்த இவனுக்கு ஆபத்து வரட்டும்னு இதை பண்ணுவாளாம். அதனாலதான் நாங்க பாட்டுக்கு சுவாதி நட்சத்திரத்தில் தோன்றிய நரசிம்மருக்கு பல்லாண்டுன்னு பாடிட்டோம்னா அதை தெரிஞ்சுட்டு, ஓஹோ உங்க நரசிம்மர் சுவாதி நட்சத்திரத்துல தானே பிறந்தார், அந்த நரசிம்மருக்கு நாங்க மந்திரம் வைக்கிறோம் பாருங்கன்னு ஏதாவது வச்சுட்டா என்ன பண்றது? அதனாலதான் நட்சத்திரத்தை மாத்திட்டோம். அதாவது சில வீட்டுல எல்லாம் போய் கேட்டா உங்க குழந்தைக்கு எந்த கடையில ட்ரெஸ் வாங்கினேன்னா அதை சொல்ல மாட்டா, யாராவது திருஷ்டி போட்டுடுவா. உங்க குழந்தை எந்த ஸ்கூல்ல படிக்கிறதுன்னா சொல்ல மாட்டா, யாராவது புடிச்சுன்னு போயிட்டா என்ன பண்றது? அது போல நரசிம்மரை எங்க ஆத்து குழந்தையா நாங்க பாக்குறோம். ஒரு கோவில்ல அர்ச்சனை பண்ணும்போது நம்ம நட்சத்திரம் என்னன்னு கேட்கறா. அப்ப நல்லதுக்கு நட்சத்திரத்தை சொல்லி பண்றோம்னா கெட்டது ஆபத்து விளைவிப்போரும் நட்சத்திரத்தை சொல்லிதான் வைப்பு எடுப்பு பண்ணுவா. அது வெளியில தெரியக்கூடாதுங்கிறதுக்காக எங்கள் நரசிம்மர் மீது உள்ள அந்த பரிவாலே நட்சத்திரத்தை கூட மாத்தி திருவோண திருவிழவில்னு சொல்லி நாங்க பல்லாண்டு பாடுறோம். கவலைப்படாதீங்க, நரசிம்மரோட நட்சத்திரத்தை கூட நாங்க வெளியில சொல்லாமல் அவரை அப்படி பாதுகாப்போம். அப்ப 7 தலைமுறையா பல்லாண்டு பாடுறோம். 2 நட்சத்திரத்தை கூட வெளியில சொல்ல மாட்டோம். 3 பரிந்து பரிந்து பல்லாண்டு பாடுறோம். அந்தியம் போதில், அந்த நரசிம்மர் அவதரித்த நேரம் என்னன்னா சந்தியா கால வேளை. இந்த சந்தியா காலத்துலதான் அசுரர்களின் பலம்ங்கிறது அதிகரிக்க தொடங்குமா. ஏன்னா பகல் பொழுதுல தேவர்களுக்கு பலம் ஜாஸ்தி சூரியன் இருக்கும்போது. சூரியன் அஸ்தமிக்க தொடங்கிவிட்டால் அசுரர்களுக்கு பலம் கூட தொடங்கும். ராத்திரி ஆக ஆக அசுரர்கள் ரொம்ப வலிமையாயிடுவா. ஐயோ நரசிம்மர் பாவம் குழந்தை மாதிரி அந்தியம் போதில் அந்த சந்தியா கால வேளையில் வந்தாரே, அவர் இரணியன் பகலிலும் இரவிலும் மரணம் கூடாதுன்னு சொன்னதுனால அந்த நேரம் வந்தார். ஆனா எங்களுக்கு அதெல்லாம் தெரியாது. அசுரர்களின் வலிமை அதிகரிக்கும் நேரமாக சூரியன் அஸ்தமிக்கும் நேரமாக இருக்கக்கூடிய சந்தியா கால நேரத்துல வந்துட்டாரே, நரசிம்மருக்கு பலம் குறையாமல் இருக்கணும்னு நாங்கள் பல்லாண்டு பாடுகிறோம். அதனால அவருக்கு பலம் குறையாது, கவலைப்படாதீர்கள். அந்தியம் போதில். அடுத்து அரி உருவாகி, அவர் எடுத்துட்ட வடிவம் இருக்கே அரி சிங்க உருவம், அழகிய சிங்கமா வந்தார். வேற எந்த அவதாரத்திலையும் பெருமாள் இவ்வளவு அழகு கிடையாது, நரசிம்மர் தான் அழகு. பராசர பட்டர் ரொம்ப அழகா விளக்கினார். நரசிம்மர் எப்படி அழகுன்னா, ஒரு அப்பா ஒரு குழந்தைக்கு சக்கரை போடாத வெறும் பாலை கொடுத்தாராம். எப்படி இருக்குன்னு கேட்டார். பையன் சொன்னான், ஒரு திதிப்பே இல்லைன்ட்டான். சரி விடுப்பா, பால் வேண்டாம், வெறும் சக்கரை மட்டும் கொடுக்குறேன் சாப்பிடுன்னார். இது பாலை விட இனிப்பா இருக்குன்னா. அப்புறம் அப்பா என்ன பண்ணாராம், சக்கரை போட்ட பால் கொடுத்தாராம். இதை சாப்பிட்டுட்டு பையன் சொன்னானா, அப்பா இதுதான் ரொம்ப இனிமையா இருக்கு, எனக்கு வெறும் பாலும் வேண்டாம், வெறும் சர்க்கரையும் வேண்டாம், சர்க்கரை போட்ட பால் தான் வேணும்னானா. அதுதான் பெருமாளுடைய அறிவுருவாகி நரசிம்ம ரூபம் இருக்கே, அது எப்படிப்பட்டது அப்படின்னா, பெருமாள் மிருக வடிவத்துல பல அவதாரங்கள் எடுத்தார். அது சர்க்கரை போடாத வெறும் பால் மாதிரி. மத்ஸ்யாவதாரம், கூர்மாவதாரம், வராக அவதாரம், சர்க்கரை இல்லாத வெறும் பால். மனித வடிவத்துல பல அவதாரம் எடுத்தார், அது பால் இல்லாத வெறும் சர்க்கரை. வாமன அவதாரம், ராமாவதாரம், கிருஷ்ணாவதாரம். ஆனா நரசிம்மர்னு ஒரு அவதாரம் இருக்காரே, அதுல மிருக வடிவமும் இருக்கு, பாலும் இருக்கு, மனித வடிவமும் இருக்கு, சர்க்கரையும் இருக்கு. அதனால இது சர்க்கரை போட்ட பால் மாதிரி. எப்படி சர்க்கரை போட்ட பால் சாப்பிட்டவன் வெறும் பாலையும் விரும்ப மாட்டான், வெறும் சர்க்கரையும் விரும்ப மாட்டான். நரம் கலந்த சிங்கம், நரம் என்ற மனிதனும் சிங்கம் என்ற மிருகமும் கலந்த அந்த அவதாரம் இருக்கே, அந்த சக்கரை போட்ட பாலாகிய நரசிம்மர்கிட்ட ஈடுபட்டவன் பெருமாளுடைய மற்ற அவதாரத்திலேயே ஈடுபட மாட்டான். அதனாலதான் அழகிய ராமன்னு சொல்றது இல்ல, அழகிய கண்ணன்னு சொல்றது இல்ல, நரசிம்மரை தான் அழகிய சிங்கம்னு சொல்றோம். அவ்வளவு அழகா அவதாரம் பண்ணியிருக்காரே. மற்ற பெருமாளுக்கெல்லாம் கூட திருமார்புல மகாலட்சுமி உட்காண்டிருப்பா, நரசிம்மருக்கு மட்டும் மடியில உட்காண்டிருக்கா. ஏன்னா அழகிய சிங்கனுடைய அழகிய முகத்தை மடியில உட்காந்தாதான் நல்லா சேவிக்க முடியும், மார்புல உட்காந்தா சேவிக்க முடியாதே. அவ்வளவு அழகா அவதாரம் பண்ணிட்டார். அரி உருவாகி அப்படி அழகா வந்துட்டார். அந்த அழகை பார்த்து யாரும் திருஷ்டி போடக்கூடாதுன்னு நாங்கள் பல்லாண்டு பாடுகிறோம். இது நாலாவது பெருமை. அதுலயும் பாசுரம் பாருங்கோ, தன் அரியை அழித்தவனைன்னு சொல்லல, வெறுமனே அரியை அழித்தவனைன்ட்டார். அரினா எதிரி, அரியை அழித்தவனை யாருக்கு எதிரி அதை சொல்லவே இல்லையா? அரினா எதிரின்னு அர்த்தம். தன் எதிரியை அழித்தவனை ஏதோ ஒண்ணு சொல்லணுமா இல்லையா? ஏன் சொல்லலைன்னா பெருமாளுக்கு பர்சனல் எதிரி, பெருமாளுக்கு பிடிக்காதவன்லாம் யாருமே கிடையாது. பகவான் எல்லோரையும் சமமாகத்தான் கருதுகிறார். ஆனா பக்தர்களை ஒருத்தன் துவேஷித்தான்னா அவனை தனக்கு எதிரியாக பெருமாள் கருதுவாராம். அப்போ இங்க அரியை அழித்தவனைனா இந்த ஹிரண்யகசிபு யாருக்கு எதிரினா பிரகலாதனை தனக்கு எதிரியாக நினைத்தான் இரண்யகசிபு. அப்ப அவன் பெருமாளுக்கு டைரக்டா எதிரி இல்லை, அதனாலதான் தன் எதிரின்னு இந்த பாசுரம் பயன்படுத்தவில்லை. அறிவுருவாகி அரியை அழித்தவனை, ஜெனரல் எதிரி, அதாவது அவன் பிரகலாதனை தனக்கு விரோதியாக நினைத்தான். எப்ப என் பக்தனை நீ விரோதித்தாயோ இனி நீ எனக்கு எதிரிதான்னு பெருமாள் அழிச்சாராம். அதனால டைரக்டா பெருமாளுக்கு எதிரி இல்லைங்கிறதுனால தன் அரியை அழித்தவனைன்னு போடல, அரியை அழித்தவனை. அப்படி அவதாரம் பண்ணதுமே சண்டையும் போட்டு அந்த எதிரியை அழித்தானே. 5, அதற்கு பல்லாண்டு பாடுகிறோம். அடுத்து 6, எப்படி பல்லாண்டு பாடுறோம்னா பந்தனை தீர. பந்தனைனா களைப்புன்னு முன்னாடியே சொன்னேன். அது குறிப்பா யாருக்கு சொல்லுவான்னா, இந்த குழந்தைகள்லாம் போய் விளையாடிட்டு வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், விளையாடிட்டு வந்த குழந்தைகள் களைச்சு போயிருந்தா அதை பந்தனைன்னு சொல்லுவாளாம். விளையாடி விட்டு வரும் குழந்தைக்கு ஏற்படும் களைப்புக்கு பந்தனைன்னு பேரு. இரணியனை வதம் பண்ணிட்டு சிங்கத்தில் சிங்காசனத்தில் கம்பீரமாக சிங்கம் நரசிம்மர் அமர்ந்திருக்கிறாரே, அந்த நரசிம்மருக்கு பந்தனை தீர, அந்த குழந்தை விளையாடி இருக்கு, விளையாடிய களைப்பெல்லாம் அந்த குழந்தைக்கு தீர வேண்டும் என்று நாங்கள் பல்லாண்டு பாடுகிறோம். அப்ப பந்தனை தீர, அவர் களைப்பு தீர நாங்கள் பல்லாண்டு பாடுகிறோம். இது 6வது பெருமை. 7வது பெருமை என்னன்னா, நாங்க ஒரு தடவை பல்லாண்டு பாட மாட்டோம், பந்தனை தீர பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு என்று பாடுதுமே. பல்லாண்டுன்னு சொல்லுவோம். 1000 பல ஆண்டுகள் நீ நன்னா இருக்கணும்போம். மீண்டும் மீண்டும் பல்லாண்டு பாடுவோம். எங்களுக்கு எவ்வளவு பல்லாண்டு பாடினாலும் திருப்தியும் ஏற்படாது. இப்படி இவ்வளவு பேர் நாங்க வந்து உங்க கோஷ்டியில் சேருகிறோம். அதனால பெரியாழ்வாரே நீங்க கவலையே பட வேண்டாம். பெருமாளுக்கு பல்லாண்டு பாட ஆள் வேணும் தானே ஆசைப்பட்டேள். இதோ இவ்வளவு பேர் வரோம் பாருங்கோ, நாங்கள்லாம் எப்படிப்பட்ட பெருமை மிக்கவர்கள். எந்தை தந்தை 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 தம் மூத்தப்பன் ஏழ்படிகால் தொடங்கி வந்து வழி வழி ஆட்செய்கின்றோம். 7 தலைமுறையா பல்லாண்டு பாடுறோம். அதனால நடுவுல ஒரு பரம்பரை இடைவெளிங்கிறது கிடையாது. நாங்க கண்டினியூஸா பல்லாண்டு பாடுறவா. திருவோண திருவிழாவில் நரசிம்மரோட சுவாதிய கூட திருவோணம்னு சிரவண நட்சத்திரம்னு மாத்தி யாரும் வைப்பு எடுப்பு எதுவும் பண்ணாதபடி நாங்கள் பல்லாண்டு பாடுகிறோம். அந்தியம் போதில் சந்தியாகால நேரத்துல வந்திருக்கார், அவர் பலம் குறையக்கூடாதுன்னு பல்லாண்டு பாடுறோம். அரி உருவாகி அழகான சிங்கமா வந்துட்டார், அந்த அழகுக்கு பல்லாண்டு பாடுகிறோம். அரியை அழித்தவனை பக்தன் அபச்சாரப்பட்ட அந்த எதிரியை அழித்தார், அந்த சண்டைக்கு பல்லாண்டு பாடுகிறோம். பந்தனை தீர போர் புரிந்த பின் களைச்சு போயிருப்பாரே, அந்த குழந்தை விளையாடிட்டு களைச்சு போய் உட்கார்ந்துருக்கு, எங்காத்து குழந்தை நரசிம்மருக்கு களைப்பு ஏற்படக்கூடாதுன்னு பல்லாண்டு பாடுகிறோம். எல்லாத்துக்கும் மேல பல முறை பல்லாண்டு பாடுகிறோம். பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு என்று பாடுதுமே, இதோ இவ்வளவு பேர் வந்து சேருகிறோம் என்று இந்த ஆறாவது பாசுரத்தை சொல்லிக்கொண்டு வழி வழியாக பெருமாளுக்கு கைங்கரியம் பண்ணக்கூடிய பகவல் லாபார்த்திகள், பகவானையே அடைந்து தொண்டு செய்ய விரும்பும் அடியார்கள் பெரியாழ்வார் கோஷ்டியில் சேருகிறார்கள். ஆறாவது பாசுரம், எந்தை தந்தை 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 தம் மூத்தப்பன் ஏழ்படிகால் தொடங்கி வந்து வழி வழி ஆட்செய்கின்றோம். திருவோணத் திருவிழவில் அந்தியம்போதில் அரி உருவாகி அரியை அழித்தவனை பந்தனை தீர பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டென்று பாடுதுமே. 7 தலைமுறைகளாக நாங்கள் கைங்கரியம் பண்ணுகிறோம். திருவோண நட்சத்திரத்தில் சந்தியாகால வேளையில் ஹரி சிங்க வடிவமாக தோன்றி அரி என்ற எதிரி இரணியனை அழித்த நரசிம்மரின் அந்த களைப்பெல்லாம் தீர நாங்கள் பல்லாண்டு பாடிக்கொண்டே இருப்போம். இதுக்கு English version, For the past 7 generations we have been singing praises of Bhagavan to remove the fatigue which Lord Narasimha had after destroying the enemy Hiranyakashipu. We sing Pallandu to that Lord, the handsome Narasimha, who incarnated on Shravanam star at the time of dusk என்பது இதற்கான ஆங்கில வெர்ஷன். இனி இப்போ பகவானையே வழி வழியாக விரும்பக்கூடிய அடியார்கள் வந்துட்டா. இனி ஆத்மானுபவத்தை விரும்பினோர் சிலர் இருக்கா. ஏடு நிலத்தில் 4ஆம் பாசுரத்துல அவளை கூப்பிட்டார். அவர்கள் பெரியாழ்வார் கோஷ்டிக்கு வரப்போகிறார்கள். ஆனா அவளுக்கு என்ன சொன்னார், நீங்க 8 எழுத்து மந்திரத்தை சொன்னா உங்களுக்கு ஆத்மாவையே அனுபவிக்கணுங்கிற அந்த நசை போய் பகவானை அனுபவிக்க வேண்டும்ங்கிற ஆசை வரும், அதுல ஒரு பசை வரும் என்பதை தெரிவித்தார். அப்போ இந்த 8 எழுத்து மந்திரத்தை சொல்லணும், ஆத்மானுபவத்துல நாட்டம் போகணும், பகவான்கிட்ட விருப்பம் வரணும். அதற்கு என்ன செய்வது என்று யோசித்து ஒரு முக்கியமான சம்ஸ்காரம் பெற்று அவர்கள் பெரியாழ்வார் கோஷ்டியில் சேருகிறார்கள். என்ன சம்ஸ்காரம், எப்படி பெற்று எப்படி சேர்ந்தார்கள், அடுத்த 7ஆம் பாசுரத்தில் காண்போம். பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.
எந்தை தந்தை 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 தம்மூத்தப்பன் ஏழ் படிகால் தொடங்கி வந்து வழி வழியாச் செய்கின்றோம். திருவோணத் திருவிழவில் அந்தியம் போதில் அரி உருவாகி அரியை அழித்தவனே பந்தனை தீர பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டென்று பாடுதுமே. பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டென்று பாடுதுமே.